கொஞ்சம் ஓரம் ஓரம் ஓரம்.
பதிவு செய்யும் அணியினர்
சேர பிடிச்சிருந்து போட்டுறாத.
பதிவு செய்யும் அணியினர் இரண்டு நபர்கள் மட்டுமே வந்து முன்பதிவு செய்யுமாறு
Kailasaperi அணியினர் இதோ வந்து விட்டார்கள்.
Kailasaperi அணியினரை தங்களை அன்புடன் வரவேற்கிறது விக்ன விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெங்கட்ரங்கபுரம்.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டாக வருவார்கள் Kailasaperi அணியினர். கைலாசபுரியின் அணியின் தங்கம் சிங்கம் கருப்பு தங்கம் கருத்த பாண்டி. அடுத்த அணி தாளைகுளம் பிள்ளைகுளம் தயாராக இருக்க வேண்டும். இதற்கு அடுத்தபடியாக சடையபுரம் ஸ்ரீவந்தபுரி தயார் நிலையில் இருக்க வேண்டும். இதற்கு அடுத்த மறு நிமிடமே தமிழ் ஸ்டார்ட் பண்ணி
இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கோவிந்தபேரி சடையபுரம் உடனே உள்ள வந்துருங்க.
போதும், இவ்வளவு போதும்.
சீக்கிரம் வந்தீங்கன்னா டைம் கொடுத்து ஆடலாம்.
அதான் கேப்டன் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
இல்லைன்னா மேட்ச் முடிக்க முடியாது.
மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
இது ஜூம் பண்றதா? இல்ல இல்ல இல்ல, அவர் கிட்டியே மைக் வைக்கல.
பல மேலம் வாய்ப்பு மேல தயாரா இருங்க.
Toss win Kailasaperi Joyce court. Right side corner.
மேல மேல வாங்க. என்ன ஒரு நிமிஷம் மணி சீக்கிரம் கொண்டு வா.
இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
தம்பி கொஞ்சம் நம்ம கமிட்டி வாங்க, கொஞ்சம் எல்லா பசங்களும் வரவேற்போம்.
சேர கொடுங்க.
தம்பி எல்லாரும் வாங்க. ஏய் குட்டி குட்டிங்க வா. குட்டி நம்ம தம்பி
நமது விழா கமிட்டியின் சார்பாக
வாங்க. மேல அடிச்சா தெரியும்.
ஆடிப்படி அடிக்கப்பா.
ஐயா வெளியே இதோ
ஏவனும் ஒரு காசுக்கு அம்ட்டான சின்ன டீம் அது.
என்ன எடுக்க போறோம்?
மணிக்குமே 12 ஆயிட்டல.
அது தூக்கம் தெரிய மாட்டேங்குது.
நான் அவனுக்கு சேர் எடுத்து விடல.
சேரு தாரேன்னு இருக்காவ, ஆனா இன்னும் தர மாட்டேங்காவ.
இரு இரு இரு. உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
குடல பெரிய ஆளு பேரு, நீங்க உட்காருங்க இருக்கா?
உட்காரு.
அந்த மாதிரி சேர் ஒண்ணு.
பெரிய ஆள் கொடுப்பா, சேர எங்க போலாம்? எங்க போலாம்?
தூக்கு தூக்கு.
ஏய் தூரமா ஒளிஞ்சுங்க.
எம்மா மலந்துராதியல ராசா.
உள்ள இறங்கி ரெண்டு பேர் இருக்காங்க.
கொஞ்சம் இறக்கு,
ஹலோ
இன்னும் கொஞ்சம்.
ஏய்
ஆ போன இன்சைடு தூக்கு.
சவத்த கால கொடுமை தான் ஒண்ணு. என்னது ஏமா ஓ நமக்கெல்லாம் அடிக்க தெரியாது.
நமது
ஆ
கரெக்டா இருக்கான்னு பாருல. மேல கீழே இருக்குல்ல, மேலே ஏத்தி நீ ஏத்தி.
கரெக்டா சரியா. உட்காருங்க உட்காருங்க.
சேர 12 ஓட்டல்
வேற பிரச்சனை இல்லை, மலந்துராதியப்பா.
வாங்கி குத்துங்க.
ஏன் மலந்துராம மட்டும்
ஏக்கெல்லாம் 12 பேக்கெல்லாம் கொண்டு வரியா? ஒரு பேக்கில் கூட தள்ளிட்டு வர வேண்டியது.
சாப்பிட்டியா?
இதுக்குள்ள மாட்டிட்டான் அவன்.
சாப்பிட்டியா?
TRT entertainment.
ஒரு பார்சல் இருக்கு, அதான் சொல்ல. நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
என்ன
ஐயா வருவார் இப்போ, அவர்கிட்ட கேளு.
ஓமே
ஐயா ஜெனரேட்டர் வந்தா லைவ் ஓடும், வந்தா லைவ் ஓடும்.
நாளைக்கு
சார்ஜ் ரொம்ப சூப்பரா ஏறுதுல, இப்பதான் ஏறுது.
ஓ, Tamil Kabaddi, Tamil Kabaddi Insta page. ஏய், இன்ஸ்டால வந்து யூடியூப்ல வந்து Tamil Kabaddi 1448.
ஆமா, இன்ஸ்டால கிடையாது, யூடியூப்ல மட்டும் தானே. இன்ஸ்டால கிடையாது. ஏமா இன்ஸ்டாலே போடுங்க.
நெல்லை குரூப்ல இருக்கீல்ல, அதுல லைவ் கொடுத்துருக்கோம்.
இல்ல இல்ல பாத்து ஒண்ணும் இல்ல, பாத்து. இல்ல உங்க ஐயாவோட வரணும் போய் போனேன், இங்க வந்து உட்காந்துருக்கான்.
ஏய், எனக்கு எங்க வந்தவொடனே எங்க அப்பா போயிட்டு இருக்கான், எனக்கு தெரியும். நீ சும்மா
ஆமா
அதான் சொல்லுமா, எனக்கு வர முடிஞ்சது எனக்கே தெரியும், பேசி கொடுத்தோம். ஆனால் வந்து லேட்டாக தான் வந்தா, இன்னும் தான் வந்தாங்க.
போடுங்கண்ணே, லைட் எல்லாம் போடுங்கண்ணே.
எடுத்துக்கல, இல்லை நெல்லை கபடியில் போட்டுட்டு இருக்கு வரல.
யார் போட்டு விட்டா?
நான்
இதுக்கு லைன் இன்னும் வரல.
நமது மண்ணின் மைந்தர் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய என் அருமை சித்தப்பா மருதுபாண்டி அவர்களும் என் அருமை தம்பி சகோதரர் அவர்களையும் வருக வருக என விவி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
ஏய், இது சார்ஜர் போடல. சரிதான் சரிதான்.
மலையடி புதூர்
இங்கு வருகை தந்திருக்கும் மலையடி புதூர்
சூர்யா அவர்களையும் வருக வருக என விவி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
நம் மண்ணின் மைந்தன் திரு மாடசாமி தேவர் மற்றும் மருதுபாண்டி முருகன் அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
மலையடி புதூர் தொழிலதிபர்.
ஹலோ,
இந்த கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் நமது அருமை உள்ளூர் நாயகன்
இப்பொழுது கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் நம் உள்ளூர் நாயகன் மலையடி தொழிலதிபர் திரு முருகன் மற்றும் மருது அவர்களை வருக வருக என வரவேற்று நமது சடங்கு நாயகன் சிங்கம் மற்றும் நமது விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இசக்கி டிடிவி ஒன்றிய செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். கை தட்டுங்க எல்லாரும். அடுத்தபடியாக நமது அண்ணன் மலையாளக்குறிச்சி முருகன் அவர்களுக்கு நமது அண்ணன் விழா கமிட்டி இசக்கி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். வாடிப்பட்டி ரெண்டு தட்டு தட்டுங்கப்பா. அதே. அடுத்தபடியாக நமது ஊரை மைந்தன் கண்ணன் அவர்கள் நமது அண்ணன் மருது அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் விவி ஸ்போர்ட்ஸ் கிளப் விழா கமிட்டியர்கள் மற்றும் இதற்கு அனுமதி தந்து எங்களை மேலும் சில விழாக்களை நடத்த தோணும் எங்களது அருமை நண்பர்கள் காவலர்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். ஹலோ. அடுத்தபடியாக தாழைக்குளம் மற்றும் பிள்ளைக்குளம் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விழா கமிட்டி தலைவர் தாழைக்குளம் மற்றும் பிள்ளைக்குளம் இரு அணிகளும் அடுத்தபடியாக தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாழைக்குளம் மற்றும் பிள்ளைக்குளம் இரு அணிகளும் தனது
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தொழிலதிபர்கள் எம் முருகன் மருதுபாண்டி சித்தப்பா அவர்களையும் மற்றும் தம்பி சூர்யா அவர்களையும் வருக வருக என பிவி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
போட்டுருங்க எஸ்எம் பொறுத்தவரைக்கும் சில்லு பிரிக்குமா? ரைட், ஓகே. மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. அதுக்கு இது அடுத்த இது வேற டீமா? அதுக்கு ஆள் வரல, வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகணும். ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அது வேணாம் வேணாம், வேற டீம் போடுங்க. இது தேவனூர் தானே?
தம்பி கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க, கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தம்பி கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க, கொஞ்சம் தம்பி கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க.
நமது சகோதரர்கள் அனைவரும் வழியில் இருந்து சற்று ஒதுங்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கொஞ்சம் விளக்க முடியாத தவிர அனைவரும் கம்புக்கு வெளியில நின்று பாருங்க. எந்த வித இடையூறும் கொடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வழியில நிக்காதீங்கப்பா, வழியில நிக்காதீங்க. பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் வர வேண்டியது இருக்கு.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய தாழைக்குளம் பிள்ளைக்குளம் தயார்நிலைப்படுத்தி ஆடுகளம் வந்துருங்க.
இதற்கு அடுத்தபடியாக தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Kailasaperi 5 point, Thainadu 6 point.
தாய்நாடு மற்றும் Kailasaperi இரு அணிகளும் மிகவும் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக பிள்ளைக்குளம் மற்றும் தாழைக்குளம் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிள்ளைக்குளம் மற்றும் தாழைக்குளம் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Kailasaperi 6 point, Thainadu 6 point.
கொஞ்சம் வழி விட்டுருங்க.
விழாவிற்கு ஆர்வம் பொதுமக்கள் மற்றும் சகோதரர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறோம்.
யாருக்கு யாருக்கும்? ஆ ரெண்டு.
கொஞ்சம் வழியில நிக்காம கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. ஒரு ட்ரிப்பு தான் சொல்ல முடியும்.
Kailasaperi 6 point, Thainadu 6 point. ரெண்டு ஈக்குவலா இருக்கீங்க.
ஆ வரேன்.
இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய தாழைக்குளம் பிள்ளைக்குளம் தயார்படுத்தி ஆடுகள அருகே வந்துருங்க. தாழைக்குளம் பிள்ளைக்குளம்,
தண்ணில தண்ணி தான் கோயிலோடலாம் சிறப்பா
தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் தங்களது டீமை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சேர
தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் தங்களது டீமை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தண்ணி வேணுமா? அதில் சூப்பி கொஞ்சம் தண்ணி.
உடைய முட்டுக்கல தண்ணி கொஞ்சம்
தாழைக்குளம் பிள்ளைக்குளம் தொடர்ந்து உலகங்குளம் புலவங்குடியிருப்பு தங்களை தயார்படுத்திடுங்க.
அதற்கு அடுத்தபடியாக
உள்ள கேட்கணும்.
எத்தனை ஸ்பூன் கொடுத்தாங்க?
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் தாய்நாடு தேர்ட் ரைட். அடுத்த ஆட்டம் தாளைக்குளம் பிள்ளைகுளம். தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. அவர்களை தொடர்ந்து உலகங்குளம் புலவன் குடியிருப்பு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களை தொடர்ந்து பணகுடி செவன் ஸ்டார் முன்னீர் பள்ளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. அவர்களை தொடர்ந்து பூதத்தான் குடியிருப்பு கீழ சடைமான்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அறிவித்த அணிகள் தங்களது அணியினரை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் மேட்ச் தாளைக்குளம் பிள்ளைகுளம். அவர்களை தொடர்ந்து உழவன்குளம் புலவன் குடியிருப்பு. அவர்களை தொடர்ந்து பணகுடி செவன் ஸ்டார் முன்னீர் பள்ளம். அவர்களை தொடர்ந்து பூதத்தான் குடியிருப்பு கீழ சடைமான்குளம். இந்த அறிவித்த அணிகள் தங்களது அணியினரை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு ஒரு போட்டியாட்டம் முடிவடைந்தவுடனே மைதானத்திற்கு வரவும். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
வளர்த்தியா இருப்பான், வளர்த்தியா இருப்பான் ஒருத்தன், அவன் தான்
கடைசி 5 நிமிடத்திற்கான ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தாளைக்குளம் பிள்ளைகுளம் எங்களது அழைப்பினை ஏற்று உடனடியாக மைதானம் நோக்கி வரவும். தாளைக்குளம் பிள்ளைகுளம் மைதானத்தை நோக்கி வரவும்.
தக்காளி நேக்கா அடிப்பான்.
Kailasaperi அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் அவர்களை தழுவி ஆடிக்கொண்டிருக்கும் தாய்நாடு வடூர்பட்டி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் நடைபெறுகிறது. 9 வெற்றி புள்ளிகளை தாய்நாடு வடூர்பட்டி அணியினரும் 7 வெற்றி புள்ளிகளை Kailasaperi அணியினரும் எடுத்து ஆட்டம் நடைபெறுகிறது. கடைசி 4 நிமிடம். 7 வெற்றி புள்ளிகள் Kailasaperi, 9 வெற்றி புள்ளிகள் தாய்நாடு வடூர்பட்டி.
ஊரெல்லாம் கூடி நீங்க ஒரு மேட்ச் வச்சிடலாம், நீங்க ஒரு மேட்ச் வச்சிடலாம். ஊர்ல எதுவும் பேசாம அப்படி ஒண்ணும் முடியாதா?
அடுத்த போட்டியாட்டம் தாளைக்குளம் பிள்ளைகுளம்.
மேட்சை பார்த்தியா அப்படி?
10 வெற்றி புள்ளிகள் தாய்நாடு வடூர்பட்டி, 7 வெற்றி
நீ வைக்க வேண்டியதானே, வைக்க வேண்டியதானே மேட்ச்.
அவனே தெரியல, போன வருஷம் பாயிண்ட் இருந்தான்.
புள்ளிகள் Kailasaperi. Next match Thalaikulam Pillaikulam மைதானத்துக்கு வாங்க. அவர்களை தொடர்ந்து உழவன்குளம் புலவன் குடியிருப்பு. அவர்களை தொடர்ந்து பணகுடி செவன் ஸ்டார் முன்னீர் பள்ளம். அவர்களை தொடர்ந்து பூதத்தான் குடியிருப்பு கீழ சடைமான்குளம்.
நீ ஒரு மேட்ச் வைக்க வேண்டியதானே? நீ ஒரு மேட்ச் வைக்க வேண்டியதானே?
கடைசி 3 நிமிஷம்.
ஒத்தலை பண்றான், ஒத்தலைக்க மாட்டான்.
இதுல கையை கை
Kailasaperi 9, தாய்நாடு 10.
வந்துட்டாங்க. மேட்ச் பாத்தியா? எவ்வளோ எப்படி இறங்கியிருந்தாலும் பாத்தியா? வெயிட் மேட்சுக்கு எவ்வளோ வெயிட் இல்லாமல் இறங்கியிருந்தாங்க. மைண்ட் வேஸ்ட் டீம். மணிக்கு மைக்கு வேறு வச்சிருக்கே பக்கத்தில்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Kailasaperi 9 பாயிண்டும் தாய்நாடு 10 வெற்றி
கேட்கும் கேட்கும்.
12 மணி வரை மட்டும்தான் என்ட்ரன்ஸ் செய்யப்படும்.
புள்ளிகளும்.
நம்ம செத்துருவோம்.
இன்னும் 3 அணியினர் மட்டுமே முன்பதிவு செய்யப்படும்.
ஒரு ஏசி தரான் கேமரா.
ஆகையால் பதிவு செய்பவர்கள் உடனடியாக முன்பதிவு செய்யும்படி உங்களை அழைக்கிறோம்.
15 டீம் தான் எடுக்காங்க. 15 டீம் தான் எடுக்காங்க.
தாழைகுளம் பிள்ளைகுளம் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அழைக்கிறோம்.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய தாழைக்குள அணியினரும் பிள்ளைக்குள அணியினரும் மைதான பக்கம் வந்துருங்க. மேட்ச் முடியப்போகுது. லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆஃப் பிளே, கடைசி 2 நிமிடம்.
தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் தனது அணிகளை தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Kailasaperi 10 வெற்றி புள்ளிகளும்
இறுதி
கீழே செத்து
தாய்நாடு Vadoorpatti 10 வெற்றி புள்ளிகளும். இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
உங்களுக்கு மேட்சா இப்போ எங்களுக்கு எப்பவுமே கிடையாது.
2 நிமிட ஆட்டம். அடுத்தபடியாக தாழைக்குளம் மற்றும் பிள்ளைக்குளம் இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாழைக்குளம் மற்றும் பிள்ளைக்குளம் இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Kailasaperi அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் தாய்நாடு Vadoorpatti அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய தாழைக்குள அணியினரும் பிள்ளைக்குள அணியினரும் உடனே ஆடுகளத்துக்கு வரவும். தாழைக்குளம் பிள்ளைக்குளம் உடனே கிரவுண்டுக்கு வாங்க.
தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கடைசி ஒரு நிமிடம்.
இறுதி 1 நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Kailasaperi 11 வெற்றி புள்ளிகளும் தாய்நாடு அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும். தாழைக்குளம் பிள்ளைக்குளம் உடனே கிரவுண்டுக்கு வாங்க. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தாய்நாடு அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் Kailasaperi அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
அம்பையரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
தம்பி வாக்குவாதம் பண்ணாதீங்க. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
வாக்குவாதம் பண்ணும் அணியினர் உடனடியாக வெளியேற்றப்படும்.
விடு.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
13 15.
தாழைக்குளம் அணியினரும்
நீ எதுக்குள்ள போட்டு வச்சிருக்கா?
பிள்ளைக்குளம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏய்.
தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டைம் இல்ல, சீக்கிரம் வாங்க.
Kailasaperi அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் தாய்நாடு அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும்.
தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீங்க டைமாக டைமாக உங்களுக்குள்ள நேரம் குறைக்கப்படும். தாழைக்குளம் அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும்.